எட்டு வரைக்கும் வந்துட்டோமா?
ஆமாங்க, ஏழு முடிஞ்சிச்சு.
அப்படியா? சுந்தரர் பாடம் தான் வேகமாக போகுது.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு சுந்தரரா. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி, சமயக்குறவர் சந்தானக்குறவர் அகச்சந்தானம் புறச்சந்தானம் உய்யவந்த சந்தானம் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி, திருஞான சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி, திருக்கோயில் எழுந்திருக்கிற அகிலாண்டேஸ்வரர் சோழீஸ்வர பெருமான், விநாயகப் பெருமான், முருகப்பெருமான் எல்லா தெய்வங்களையும் வணங்கி வகுப்பை தொடங்கலாம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறையில் பதிகேண் எண்பத்தெட்டு, தலம் திருவீழிமிழலை. எடுங்க, எழுதிடுங்க.
எனக்கே கொஞ்சம் கோபம்.
ஆ எழுதுங்க. மந்திரம் எட்டா?
ஆமாங்க ஐயா.
ஆ மிகுந்த பூதகணங்களை உடையவர், யாசகம் பெற்று அதை பகுத்து உண்ணக்கூடிய சுற்றமுடையவர். யாசகம் பெற்று அதை பகுத்து உண்ணும் சுற்றத்தை உடையவர். இத்தலத்து அந்தணர்கள் வேதங்களை உணர்ந்தவர்கள். இறைவன் வீழி மரத்தின் கீழே இடம் கொண்டிருக்கிறார். இசைத்தமிழை கேட்கும் விருப்பத்தால் தமிழை பாடியவர்களுக்கு பொற்காசு கொடுத்தார். அதுபோல அடியேனுக்கும் அருள் செய்க என்று வேண்டுகிறார். குறிப்புரை: பாடியோருக்கு பொற்காசு கொடுத்தது அப்பருக்கும் சம்பந்தருக்கும் வழங்கியதை சொல்றார். படிக்காசு கொடுத்தது இந்த இடத்துல ஞானசம்பந்தர் சொல்றார். மந்திரத்தை படிங்க. பரந்த பாரிடம் ஊரிடை பலி பற்றி பாத்துணும் சுற்றமாயினீர், தெரிந்த நான்மறையுக்கு இடமாய திருமிழலை இருந்து நீர் தமிழோடு இசை கேட்கும் இச்சையால் காசு நித்தல் நல்கினீர், அருந்தன் வீழ்கொண்டீர், அடியேற்கும் அருளுதீரே. விளக்கம் பார்க்கலாம். இறைவன் பூதகணங்களை உடையவர். இது சிவனுக்கு மட்டுமே உரியது. பூதகணங்கள் யாருக்கு மட்டுமே உரியது?
சிவனுக்கு மட்டுமே.
அதுவே சிவபெருமானுடைய முழு முதல் தன்மையை சொல்லுகிறது.
பிச்சையேற்றதை பகுத்து உண்ணும் சுற்றத்தை உடையவர். அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக படிக்கணும். இறைவன் பெறுகிற யாசகத்தை எல்லாருக்கும் கொடுக்குறாருன்னு பொருள் எடுத்துடக்கூடாது. அப்படி பொருள் எடுத்துடக்கூடாது. இறைவன் வந்து மும்மலங்களை தான் யாசகமாக வர்றாரு வாங்குறாருங்கிறீங்க, அதை எப்படி அடுத்தவங்ககிட்ட கொடுக்க முடியும்?
கொடுக்க முடியாது.
சயின் சயின்டிஃபிக்காக ஒத்துக்கிடாது, தத்துவ ரீதியாக ஒத்துக்கிடாது. யாசகம் பெற்றதை பகுத்து உண்ணக்கூடிய சுற்றமுடையவருங்கிறதுக்கு நம்ம எப்படி பொருள் எடுக்கணும்னா, துறவிகளை துறவிகளை உடையவர்னு மட்டும்தான் பொருள் எடுக்க முடியும். என்ன எடுக்க முடியும்?
துறவி
துறவிகள், துறந்தவர்களை தன்னோடு கொண்டவர், அடியாராக கொண்டவர். துறவிகள் எப்படி தான் உண்ணணும்? நம்முடைய சமய மரபுப்படி யாசகம் பெற்று தான் உண்ணணும்.
யாசகம்
துறந்தவர்களை அடியவர்களாக கொண்டவர்னு அர்த்தம். அவங்க பகுத்து உண்ணணும் கட்டாயம். பொதுவாக நம்ம மரபுல வந்து இப்போ நீங்கள் இவருடைய வரலாறு திருவண்ணாமலை ரமண மகரிஷி வரலாறுலாம் எடுத்தீங்கன்னா அவருடைய மாணவர்கள் யாசகம் பெற்றுட்டு வந்துட்டு அவரும் அவர் மாணவர்களும் சேர்ந்து சாப்பிட்டதா வரலாறு. சங்கரர் எடுத்தாலும் அதான் வரலாறு. பெரும்பாலும் மாணவர்கள் எடுத்துகிட்டு வருவாங்க, துறவிகள் சேர்ந்து என்ன செய்வாங்க?
சாப்பிடும்
சாப்பிடுவாங்க. அந்த ஒன்று தான் நமக்கு பிரமாணமாக இருக்குது. இறைவன் யாசகமாக பெறுவது எதை?
உம்மளங்க
அதை எப்படி அடுத்தவங்ககிட்ட கொடுக்கறது? அவங்க தெரிச்சு ஓடிட மாட்டானுவா? ஆமாம். பிறகு பரந்த பாரிடம் ஊருடை பலி பற்றி பாத்துணும் சுற்றமாயினீர் தெரிந்த நான்மறை. அந்த வாரி அந்த வரி ஒரு முக்கியமான இடம். தெரிந்த நான்மறை. தெரிந்த நான்மறை என்பதற்கு பொருள், அந்தணர்கள் வேதத்தை கிரியைக்கு மட்டுமே பயன்படுத்துபவர்களாக இல்லாமல் அதை ஞானத்துக்கும் பயன்படுத்துகிறாங்கன்னு அர்த்தம். அதான் தெரிந்த நான்மறை. தெரித்த குரு முதல்வர்னு சிவப்பிரகாசத்தில் ஒரு வரி இருக்குது. தெரித்த குரு முதல்வர் சிவப்பிரகாசம் செப்பினர், சிவஞான போதம் செப்பினர். என்ன வார்த்தை இருக்குது? தெரித்த என்ற வார்த்தை. எனவே தெரித்த நான்மறையோர் என்று சொன்னதுனால அந்தணர்கள் வேதத்தை வேள்விக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய கிரியா அந்தணர்களாக மட்டும் இல்லாமல் என்ன மார்க்கத்துக்கும் ஏற்றவங்களா இருக்காங்க, ஞான மார்க்கத்துக்கும் ஏற்றவங்களா இருக்காங்க. அவருடைய இருக்கக்கூடிய தலம். பிறகு இருவருக்கு படிக்காசு கொடுத்ததை சொல்றார், சம்பந்தருக்கும் திருநாவுக்கரசருக்கும். அதுபோல எனக்கும் தாங்கன்னு கேட்கிறார். படிக்காசு கொடுத்தது போல எனக்கு தா தாருங்கள் என்று கேட்கிறார். அதில் வந்து இவங்க ரெண்டு பேருடைய தமிழுக்காக தான் படிக்காசு கொடுத்தாருன்னு எங்கேயுமே பிரமாணம் இல்லை. ஆனால் சுந்தரர் அழகாக சொல்றார், எதுக்காக கொடுத்தாராம்?
தமிழுக்கு
ஆமாம், இசையால் காசு நித்தல் நல்கினீர், தமிழோடு இசை கேட்கும் இச்சையால். பாருங்க, தமிழையும் இசையையும் கேட்கறதுக்கு காசு கொடுத்தாராம்.
ஏன்னா இசை
தமிழையையும் இசையையும் கேட்கறதுக்கு காசு கொடுத்தாராம்.
இவருக்கு கேட்குறாருங்க திருப்புன்கூர் எல்லாத்துக்கும் எல்லாம் செஞ்சு எனக்கும் செய்யுன்னு கேட்குறாரு.
ம் அதுதான் கேட்கிறார் என்று இதில் சொல்லுகிறார். இது ஒரு நல்ல அழகான இடம். அதாவது வரலாற்றுப்படி மழை இல்லை, மக்களுக்கு பஞ்சம், இவங்க யாத்திரையில் இருக்காங்க. இவ்வளவு பெரிய பஞ்சத்தில் நாம் இந்த மக்களெல்லாம் இப்படி விட்டுட்டு எப்படி போகிறதுன்னு சொல்லி இறைவன்கிட்ட கேட்டு காசு வாங்கி சொல்லால் சாற்றி சோரிட்டார், துயர்கூர் வறுமை தொலைத்திட்டார்ங்கிறார். துயர்கூர் வறுமை தொலைத்திட்டார்.
தொலைத்து
அறிவிக்கிறாங்க, முரசு அறிவித்து சாப்பாடு ரெடி, சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அதைத்தான் சேக்கிழார் சொல்லால் சாற்றி சோரிட்டார், துயர்கூர் வறுமை தொலைத்திட்டாருங்கிறார்.
உயர்
வரலாறு அப்படி இருக்கும்போது அங்கே வந்து இது படிக்காசுக்கு காரணம் வறுமை, இவர் படிக்காசுக்கு காரணம் தமிழும் இசையுங்கிறார்.
அல்லார் வென்ற
அப்படின்னா நம்ம அந்த இரண்டு காரணங்களையுமே என்ன செய்யணும், எடுக்கணும். இரண்டு காசங்களை காரணங்களையும் எடுக்கணும்.
அல்லார் வென்ற தமிழ் பிரான் அருளார் பெற்ற படிக்காசு பல்லார் இயன்ற வளம்பெருக பரமன்னடியார் ஆனார்கள் எல்லாம் எய்தி இருந்த என இரண்டு பொழுதும் பறை நிகழ்த்தி சொல்லார் சாட்சி சோதித்தார் துயர்கூர் தொலைத்து.
படிக்காசு சாற்றி சோரிட்டார், துயர்கூர் வறுமை தொலைத்திட்டார். ஆ அப்போ இந்த இடத்துல நம்ம ரெண்டு பொருளும் எடுக்கணும். இவங்க பாட்டை கேட்கறதுக்காக இறைவன் வறுமையை கொண்டு வந்தாருன்னு பொருள் எடுக்க முடியாது, அது தவறாக போயிடும். புரியுதா? இவங்க இவருடைய பாடல்களை கேட்கறதுக்காகத்தான் மழை இல்லாமல் பண்ணினாருன்னு பொருள் எடுக்கக்கூடாது. மழை இல்லாமல் போயிட்டு அந்த சூழலை இறைவன் எதுக்கும் பயன்படுத்திக்கிட்டாரு, தன்னுடைய பாடல் கேட்கறதுக்கும் இசை கேட்கறதுக்கும் பயன்படுத்திக்கிட்டாருன்னு பொருள் எடுக்கணும். கொஞ்சம் அசந்திங்கன்னா தப்பான பொருள் வந்துடும். இவங்க ரெண்டு பேரையும் அந்த ஊரில் வச்சு பாட வைக்கிறதுக்காக மழை இல்லாமல் பண்ணி விட்டாரு அப்படின்னா அதுவும் ஒரு வகையான சுயநலமாக போயிருமே.
இறைவன் அன்பில்லாதவனா போயிடும்.
அன்பு இல்லாதவனெல்லாம் ஆயிரும். அப்போ மற்ற உயிர்களுடைய வறுமைக்கெல்லாம் காரணமாயிருவானே, அந்த பொருள் வராது. அந்த சூழலை இறைவன் சாதகமாக பயன்படுத்திக்கிட்டார். எப்படி இவங்க ரெண்டு பேரும் இந்த ஊரில் இருந்து தான் ஆகணும், ஆனால் டெய்லி காசை கொடுக்க டெய்லி தேவாரம் கேட்க அப்படி நம்ம பயன்படுத்திக்கிடலாம் என்று அந்த தலத்து இறைவன் எடுத்துக்கிட்டார்.
கண்டிப்பா.
இந்த ஊர்லலாம் இன்னொரு ஊரில் பாட தான் போகிறாரு.
ம்.
ஆனால் உங்களுக்கு எந்த ஊரில் பாடினாங்களோ அந்த ஊர் பேரில் தானே பதிகத்தை சொல்கிறீங்க. ஆ சிவன் ஒன்றா இருந்தாலும் தலம் வேறு இல்லை.
ஆமாம்.
தலம் வேறு இல்லை. சிவன் ஒன்றா இருந்தாலும் தலம் வேறு தான். இப்போ வந்து ஒரு நமக்கு திருமுறையில் ஒரு வரலாறு இருக்குது, ஒற்றியூரா எதுலேயே வரும். அதாவது குறிப்பிட்ட நிலங்களுக்கெல்லாம் வரி விதிக்கப்படுகிறது அப்படிங்கும்போது இறைவன் அந்த ஊர் இறைவன்
ஒற்றியூர் நீங்களா?
ஒற்றியூர் தான்,
ஒற்றியூரை நீங்களாகன்னு ஒரு இடையில ஒரு வரியை சேர்த்து விட்டுருவார்.
ஒற்றியூர் தான் திருவொற்றியூர்.
மன்னன் வந்து வரி விதிக்கிறான், எல்லா ஆலயங்களுக்கும் இந்த வரிகள் விதிக்கப்படுகிறது எல்லா சிவாலயங்களுக்குன்னு. திருவொற்றியூர் இறைவன் இறைவன் இடையில ஒரு வரியை சேர்த்து விட்டுறார், ஒற்றியூர் நீங்களாகன்னு சேர்த்து விட்டுறார்.
சரி.
எல்லா ஊர்லையும் இவர் தான் இருக்கிறார். ஆனால் எந்த ஊரை காப்பாற்றுறதுல கவனமாக இருக்கிறார். ஆமாம், இதே தான் இங்கேயும், இதே தான் இங்கேயும். இறைவன் வந்து அந்த சூழலை பயன்படுத்திக்கிட்டார், சூழலை பயன்படுத்திக்கிட்டார்.
இப்போ நீங்கள் யாரோ ஒரு ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு வீணை கலைஞரே உங்கள் வீட்டில் தங்குற வாய்ப்பு வந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? அவர்கிட்ட வீணை கேட்க ஆசைப்படுவீங்கல்ல. உங்களுக்கு என்ன தோணும்? ஒரு பத்து நாள் இன்னும் சேர்ந்து நான் இருந்தால் நல்லா இருக்குன்னு தோணுங்கள.
கண்டிப்பாக.
அந்த சிந்தனை யாருக்கு வந்துட்டு?
இறைவனுக்கு.
அதுதான் செய்தி. அதுக்காக இதற்காகவே வறுமையை கொண்டு வந்தார், இதற்காகவே மழை இல்லாமல் போச்சுது, அப்படி நம்ம ஆட்கள் விட்டுருவான். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும், புரியுதா? அதனால் தமிழோடு இசை கேட்கும் இச்சையால் காசு நித்தல் நல்கினீர். அதுதான் சுந்தரர் விவரமாக பாடினீர். அதனால் மழை இல்லாமல் பண்ணினீர்னு சொல்லலை, டெய்லி காசு கொடுத்தீங்கன்னு தான் சொல்கிறாரே தவிர, புரியுதா?
அது தமிழ் கேட்கும்.
அதுக்காக நீங்கள் மழை இல்லாமல் பண்ணினீங்கன்னு சொல்லலை சுந்தரர், மறந்துடக்கூடாது.
ஆமாம், தமிழ் கேட்கும் இச்சையால் தான் காசு கொடுத்தீங்க.
காசு கொடுத்தீங்கன்னு தான் சொன்னார், சரியா? நித்தல் நல்கினீர் அரு அருந்தன் வீழி மரத்துக்கு எனக்கும் அதை அருளுதீரே, அடியேற்கும் அருளுதீரேங்கிறதுல ஒரு செய்தி இருக்குது. என்ன செய்தினா, அதாவது அவர்கள் இறைவனிடத்தில் தமிழும் இசையும் கொடுத்து காசு பெற்று அடியாருக்கு தான் செய்தாங்க. சுந்தரரும் அதை அப்படியே சொல்கிறாருன்னு அர்த்தம். நானும் பாடுவேன், நான் என்னுடைய பாட்டிலையும் இசை இருக்கும், நீங்கள் கேட்கலாம், நீங்கள் எனக்கு பொற்காசு தந்தால் அதை நானும் யாரை போல அடியாருக்கு தான் செய்ய போகிறேன், கொடுக்க போகிறேன். அவர்களைப் போல நானும் யாருக்கு தான் கொடுக்க போகிறேன், அடியாருக்கு தான் கொடுக்க போகிறேங்கிறது அதில் உட்பொருள்.
அடியாருக்கு.
அவங்கள மாதிரியே தாங்கன்னு தானே கேட்குறாரு.
கண்டிப்பாக.
அவங்க போகும்போது காசை மூட்டை கட்டிட்டு போனதா பெரிய புராணத்தில் வரலாறு இல்லையே. டெய்லி வந்த காசை டெய்லி செலவழிச்சிடுறாங்களே.
ஆமாங்க.
அப்போ அதே மாதிரி தான் நான் டெய்லி செலவழிக்க போகிறேன்னு அர்த்தம். அன்னைக்கு வந்த காசு அன்னைக்கு செலவழிச்சிருவேன், நீங்கள் தைரியமாக என்ன செய்யலாம், எனக்கும் கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். சுந்தரன் பொன்னை பாடினான்ங்கிறதுக்கு இது ஒரு பெரிய அழகான இடம். சுந்தரர் பொண்ணுக்காக பாடினாருங்கிறது தவறு. அவங்கள மாதிரியே தாங்கன்னா அவங்கள மாதிரி தான் நான் செலவழிப்பேன்னு தானே அர்த்தம்.
ஆமாங்க.
ஆ அடுத்த மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க. அந்தணர்கள் தவறாது வேள்வி செய்யக்கூடியவர்கள். அவர்கள் வாழும் இந்த தலம் அவர்கள் வாழும் இந்த தலம் மாடங்களை உடையது. நீர் பிச்சை எடுப்பது ஏன் என்று கேட்டு கேட்போரிடத்தில் அதற்கான காரணத்தை நீர் சொல்லுகிறீர். திருவீழிமிழலையில் வீழி மரத்தடியில் இருக்கிறீர்.
அடுத்த பத்தியா எழுதுங்க. அம்மை உம்மை பார்த்து, அம்மை உங்களை பார்த்து, நீங்களே சுத்தமான அமுதமா எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டாங்களாம் சிவபெருமானிடத்துல. அம்மை உங்களை பார்த்து நீங்களே சுத்தமான அமுதாக இருப்பது எப்படி என்று கேட்டார்கள். அதற்கு நீங்கள் பதில் சொன்னீர்கள். அதுபோல எனக்கும் அருள் செய்வீராக. சுந்தரர் கேட்கறது எப்படி இருக்குதுன்னா, நீதிமன்றத்தில் வந்து வாதிடும்போது ஏற்கனவே இதுபோல் ஒரு வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லி வாதிடுவாங்க.
ஆமாங்க.
அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆளை வச்சு பேசிகிட்டு இருக்கிறார்.
இந்த மேற்கோள் காட்டிக்கணும்.
இதில் வந்து அம்மை இழுத்து விடுறாரு, அங்கே அவங்க ரெண்டு பேரும் இழுத்து விட்டாரு. யார் தப்பிக்கவே முடியாது,
இறைவன்.
இறைவன்.
தப்பிக்க முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாறில் இதுபோல் தீர்ப்பு பீகார் நீதிமன்றத்தில் வழங்கப்பட்டது அப்படின்னு தான் உள்ளே போவாங்க நீதிபதிகள், இந்த வழக்கறிஞர்கள்.
ஆமாங்க.
அது மாதிரி போகிறார். குறிப்புரை: அடியார்கள் சுத்தமான நீரால், இந்த கடைசி வரி ரெண்டாவது பேராகிராஃப் என்ன எழுதுனீங்க அதை சொல்லுங்க. உமக்கு நீர் சுத்தமானவர், ரெண்டாவது பத்தியா எழுத சொன்னேன். நீர் சுத்தமானவர்,
சுத்தமான அமுதமாக எப்படி என்று அம்மை கேட்டார்.
சுத்தமான அமுதமாக இருப்பது எப்படி என்று அம்மை கேட்டார்.
ஆ அதில் ஒரு வரி சேர்க்கணும். நீர் சுத்தமானவர், உமக்கு அபிஷேகிக்கும் நீரே உமக்கு உமக்கு அபிஷேகம் செய்கின்ற நீரே உமக்கு எப்படி அமுதமாக தெரியுதுன்னு தான் கேள்வி.
சரி.
தண்ணீரால் உங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க, அந்த தண்ணீர் உங்களுக்கு அமுதமாக எப்படி தெரியுதுங்கிறது தான் கேள்வி.
நீரே அமுதம்.
அதில் நீரே நீரே நானே என்னமோ நினச்சிட்டேன். குறிப்புரை: அடியார்கள் சுத்தமான நீரால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். இறைவன் நீராட்டி வழிபடுதலை விரும்புகின்றவர். எதையும் விரும்பாத நீங்க இதை ஏன் விரும்புறீங்கன்னு அம்மை கேட்டாங்க. சிவபெருமான் பதில் சொல்லுவதற்காக ஆகமங்களை எல்லாம் அம்மையிடத்தில் சொன்னார்.
சொல்லிவிட்டு யாம் விரும்புவது பூசை ஒன்றையே என்று சொன்னார். அதற்கு ஒரு உதாரண பாடல் கொடுத்துருக்காங்க. திருக்குறிப்பு தொண்டநாயனார் புராணம் ஐம்பத்தோராவது மந்திரம். எண்ணிலாகமும் இயம்பிய இறைவர்தாம் விரும்பும் உண்மையாவது பூசனை என உரைத்தருள அண்ணலார்தமை அர்ச்சனை புரிய ஆதரித்தாள் பெண்ணில் நல்லவள் ஆயின பெருந்தவ கொழுந்து. இதைத்தான் நம்ம பிரசன்ன விநாயகர் கோயிலில் பேசணும்.
அதே திரு திருமூலர் சொல்வாருங்க, புண்ணியம் செய்வார்க்கு பூ
பூண்டு நீர் உண்டா? இதைத்தான் நம்ம பிரசன்ன விநாயகர் கோயிலில் வந்து இந்த இந்த கதையை சொன்னோம். இந்த மந்திரத்தை சொல்லலை, இந்த கதையை சொன்னோம். தொடர்ந்து அப்படி வாங்க. அதற்கு பிறகு இன்னொரு கைலை பாதி காளத்தி பாதிங்கன்னு ஒரு நூல் இருக்குது பதினோராம் திருமுறையில். அதில் ஐம்பத்தி மூணாவது மந்திரத்தையும் இதில் கொடுத்துருக்காங்க. இருந்தவா காணீர் இது என்ன மாயம் அரு அருந்தன் கைலாயத்து அண்ணல் வருந்தி போய் தானாளும் பிச்சை புகும்போலும் தன்னடியார் வானாள மண்ணாள வைத்து. அடியார்களையெல்லாம் ஆள வைக்கிறாரு, இவர் போய் பிச்சை எடுக்கிறாருன்னு அந்த மந்திரத்தில் சொல்லியிருக்குது. எதில்?
கையில
கைலை பாதியில் ஐம்பத்தி மூணாவது மந்திரம். இதெல்லாம் குறிப்பாக இருக்குது.
ஐயா திருக்குறிப்பு நாயனார்ல
நல்ல திருக்குறிப்பு தொண்டர் நாயனாரில் ஐம்பத்தொன்று மந்திரம். பொருள் பார்த்தீங்கன்னா திருவாசகத்துக்கு போயிடலாம். தூய அழகான இடம், ரொம்ப அழகான இடம் இந்த ம பதிகமே. தூய நீர் அமுதாய வாரது சொல்லு என்று உமை கேட்க. என்ன அர்த்தம்னா, சுத்தமான தண்ணியில் உங்களை அபிஷேகம் பண்ணுறது உங்களுக்கு அமுதமாக தெரியுதே ஏன்னு கேட்குறாங்க. நீங்களே வேண்டுதல் வேண்டாமை உடையவர், உங்களுக்கு என்ன இதில் இப்படி ஒரு ஆசை, குளி அடியார் அபிஷேகத்தில் என்ன ஆசைன்னு கேட்குது அம்மை. சொல்லி நீர் தீயராக்குலையார் செழுமாட திருமிழலை. தீ அரா குலையார், தீ அறான்னு பொருள் எடுக்கணும், தீ அறான்னு படிக்கக்கூடாது. நீங்கள் உரை என்ன எழுதியிருக்கிறீங்க? தொடக்கம் பாருங்க உரை. இப்போ எழுதுனதுங்க அந்த மந்திரத்துக்கு எழுதின பொழிப்புரை என்னங்க?
அந்தரங்கள் தவறாது வேள்வி செய்யும்.
ஆ அதே தான் அவர் சொல்கிறார், தீயறாங்கிறாரு. தீயறான்னா வேள்வி தடைபடாதுன்னு அர்த்தம். தீயறான வேள்வி தடைபடாத. செழுமாடம் என்பது அறமும் அறநெறியும் ஓங்கியிருத்தலுக்கான குறிப்பு. மேய நீர் பலியேற்றது என்னென்று விண்ணப்பம் செய்பவருக்கு, சாமி நீங்கள் எதுக்கு யாசகம் பண்ணுறீங்கன்னு கேட்டால் மெய்ப்பொருள், அதற்கான விளக்கத்தை அவர் சொல்கிறார். அது அழகான ஒரு வார்த்தை போட்டார் பாருங்க, மெய்ப்பொருள். அதனால தான் நம்ம அந்த வந்து பலியேற்றலுக்கு எதை சொல்கிறோம்? மும்மலங்களை சொல்கிறோம். ம் ஆய விழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதீரே. இந்த இடத்துல அடியேற்கும் அருளுதீரேன்னு அவர் என்ன கேட்குறாருங்கிறத கவனிக்கணும். அடியேற்கும் அருளுதீரேங்கிறத என்ன கேட்கிறார் என்று கவனிக்கணும்.
சொல்லி நீர் மட திருவீழிமிழலை மேயநீர் ஏற்று என்று விண்ணப்பம் செய்வார்க்கு மெய்ப்பொருள் ஆய வெளின அடியேற்கும் அருள்நீரே. இந்த இடத்துல சுந்தரர் வேண்டுவது என்னன்னா, இந்த தவத்திலும் ஞானத்திலும் நிற்கிறதுக்கு அருள் செய்யணும், அவ்வளோதான். சிம்பிளான விஷயம், நிறைய சொல்லக்கூடாது. அதில் எல்லாமே அடங்கிரும். தவத்தில் இருக்கணும்னா அபிஷேகம் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கணும்னு சுந்தரர் கேட்குறான்னு அர்த்தம். ஞானத்தில் இருக்கிறோன்னா என்ன மலம் இருக்கக்கூடாது.
மூன்று மலம்
ஆமாம், அதை சிம்பிளாக முடிச்சாச்சு. தவத்திலும் ஞானத்திலும் இருப்பதற்கு நீங்கள் எனக்கு அருள் செய்யணும்னு கேட்குறாரு, முடிஞ்சது.
சைவத்தினுடைய
ஆமாம், பேசிக்கே அதான்.
நிறைவேற்றல்
ஆமாம், தூய நீர் அமுதாய வாரது சொல்லுகென்றுமே கேட்கச் சொல்லினீர். என்ன அழகான வரி சார். தேவாரம் உள்ள போய் படிக்க படிக்க தான் அதனுடைய அழகே தெரியுது. என்ன எவ்வளோ அழகாக அம்மை கேட்டிருக்குது பாருங்க. அடியாருடைய அபிஷேக தண்ணி உங்களுக்கு அமுதமாக தெரியுது, அது ஏன்னு சொல்லுங்கன்னு கேட்டிருக்குது. அதனால தான் அம்மையே என்ன செய்ய போகுது, பூஜை பண்ண போகுது.
பூஜை செய்யும்.
அதை நான் ஒரு அழகான கேள்வியை ஒரு ஒரு வாரமாக கேட்டுட்ருக்கிறேன். என்ன பூஜை பண்ணாலும் கடைசியில் சிவபெருமான்கிட்ட தான் வரணும். இந்த அம்மா ஆகமம் கேட்டுட்டு பூஜை பண்ண நான் போகிறேன்ட்டு கிளம்பிட்டு, சிவபெருமான் இப்படி சொல்லியிருந்தா எப்படி இருக்கும்? ஏமா நீ போனாலும் திரும்ப இங்கே தானே வரப்போகிற.
போகாட்டி என்ன?
அப்போ அதில் என்ன செய்தி இருக்குன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாடகம். என்ன செய்தின்னா, என்ன படித்தாலும் சிவபூஜையின் மூலமாகத்தான் ஞானம் அனுபவமாகும். இதுதான் ரெண்டு பேர் சொன்ன செய்தி. ரெண்டு பேர் நடத்திய நாடகம் இதுதான். எதன் மூலமாக தான் ஞான அனுபவமாகும்?
சிவபூஜை மூலம்.
ஆகும் ஆகும். நீங்கள் என்ன சாதித்தாலும், நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, சரியகிரியில் நிற்காதவர்கள் சைவத்தை கையாண்டால் நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். சரியகிரியில் நின்னாங்கன்னா அவங்களுக்கு சிவபூஜை பண்ணும்போதே என்ன வந்துடும், ஒரு நிதானம் தானாக நிதானம் வந்துடும். சிவபூஜை பண்ணலங்கும் போது தான் அவங்களுக்கு அது சராசரி ஒரு வேலை மாதிரி, தாலுகா ஆஃபீஸுக்கு வேலைக்கு போகிற மாதிரி, கலெக்டர் ஆஃபீஸுக்கு வேலைக்கு போகிற மாதிரி, பேங்குக்கு வேலைக்கு போகிற மாதிரி எது ஆகிப்போச்சு.
ஆமாம்.
சைவ பணிகள்
நான் திரும்ப திரும்ப ஒரு கேள்வி தானே கேட்குறேன். சமய தீக்கையில் நின்று சமயி என்று பெயர் எடுக்காத நீ சைவத்துக்கு என்ன பண்ண போகிற?
ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ, ஓப்பனிங்கே பூவரால் இருக்குது. என்ன சொல்கிறீங்க? ஓப்பனிங்கே பூவராக இருக்கிறது. ஒரு கட்சியிலேருந்து நீங்கள் மாறி போனால் கூட முதல்ல உறுப்பினர் அட்டை தான்.
ம்.
ரெண்டாவது, நீங்கள் ஒரு கட்சியில் நீங்கள் மெம்பருங்கிறதுக்கே இதுதான் ஃபஸ்ட்டு உறுப்பினர் அட்டை தான்.
ஆமாம். அப்புறம் அந்த கட்சிக்கு உண்டான சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இருக்கும்.
ஆமாம், உட்பட்டு அந்த ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் கோடிங் எல்லாம் வரணும்.
ஒரு கலர் மாறுற சிக்கல்
கலர் கலர் வேஷ்டியெல்லாம் கதரெல்லாம் மாற்றணும். பழைய வேஷ்டி பற்றி இருபது வேஷ்டி இருந்தாலும் அதெல்லாம் தூர போடணும்.
ஜென்ரலில் வேற ஒரு கலர் வந்து வேற கட்சி.
வேற கட்சி, காங்கிரஸ்காரர் திமுகவுக்கு போனார்னா அவர் அந்த கட்சியினுடைய ட்ரெஸ் கோடிங்க்கு மாறிடுறாரு, இவர் அதுக்கு மாறிடுறாரு.
ஆமாம்.
அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடு சுத்தம் கூட யார்கிட்ட இல்லை. அது இல்லாதவர்களால் தான் சைவத்தில் பிரச்சனை.
சைவம்.
நான் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கிறேன். டெய்லி வகுப்புக்கு வர்றவங்களால எந்த பிரச்சனையும் இல்லை. நான் கண்டுபிடிச்சதை சொல்லிகிட்டு இருக்கிறேன், அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கிறேன். என்னொன்று சரியிலும் கிரியிலையும் வலுவாக நிற்கிறவங்களால எந்த பிரச்சனையும் வராது. அவங்க சாமி கரெக்டாக டெய்லி அவங்கள என்ன செய்வார், சரியாக நடத்துவார். அதைத்தான் இதில் ஒரு என்ன அழகான வரி. நம்ம இதெல்லாம் சொற்பொழிவுகளில் பயன்படுத்தணும். தூய அமுதாயவாரது சொல்லுகின்றுமை கேட்கச் சொல்லினீர். அது பிறகு இங்கே போயிட்டு வந்துடணும். எண்ணிலாகமும் இயம்பிய இறைவர்தாம் விரும்பும் உண்மையாவது பூசனை. புரியுதா? அர்ச்சனை பாட்டையாகும். ஆதலால் நம்மேல் சொல்தமிழ் பாடுகின்றார் தூமறை பாடுமை. வேதத்தை பாடுறவன் என்ன பாட சொல்கிறான்?
சரி சரி,
ஆ, அர்ச்சனை பாட்டை பாட சொல்கிறான். அதான் இதில் செய்தி. திருவாசகத்துக்கு போக போகிறோம்.
இல்லை, இந்த இந்த இதுக்கு வந்து இந்த பெ அப்பரோட பெரும்புலர்காழி மூழ்கி பிச்சைக்காராகி அரும்பொரு மலர்கள்.
ஆ, அதெல்லாம் இதில் சேர்த்துக்கிடணும். அது அந்த பாடல்கள் அப்பருடைய சரியை பாடல்கள் எல்லாம் இதில் சேர்த்துக்கணும்.
எல்லாமே வந்துருங்க. சரி கிரியை எல்லாமே வந்துருக்கு.
சரியை பாடல்கள் அனைத்தையும் இதில் சேர்த்துக்கணும்.
சலம் பூ வருவது எல்லாமே
அப்பர் சரியை மார்க்கையினுடைய ஆச்சாரியர் தானே.
ஒரே சாமி கூட சொல்லிட்டே இருக்கு. பூஜை தான்.
சரியை மார்க்க ஆச்சாரியர்.